ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் ரொம்பவே அற்புதமான ஒரு கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகின்ற நபர் யாராக இருந்தாலும் சரி, அந்த நபரை உங்கள் வசப்படுத்துவதற்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவர்களை நினைத்து இந்த மந்திரத்தை உச்சரித்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நபர் உங்களுக்கான ஒரு துணையாக அமைவார். இது எல்லாமே உங்களுடைய நேர்மறையான, அதே சமயத்தில் நேர்மையான ஒரு காரணத்திற்காக தான் இதை செய்யணும். என்ன நேர்மறையான, என்ன நேர்மையான அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உறவின் மகத்துவம் உண்மையானதாக இருக்கணும். உண்மையான உங்களுடைய உறவை நீங்கள் உங்களோடு இணைத்து கொள்ள விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். அதை விட்டுட்டு ஒரு இல்லீகல் அஃபேருக்காக இதை செய்யக்கூடாது. எப்போதுமே மந்திர தந்திரங்கள், பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நேர்மறையான விஷயத்தை மையப்படுத்தி தான் செய்யப்படுது. அதே சமயத்தில் நேர்மையான ஒரு விஷயத்துக்காக தான் செய்யப்படுது. இங்கே நேர்மை என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதனால எப்போதுமே இந்த மாதிரியான கான்செப்ட்களை ஒரு நல்ல நோக்கத்திற்காக நம்ம செய்யணும் அப்படின்றத முதல்ல கருத்தில் வச்சுக்கணும். பொதுவாகவே இந்த அன்பிற்கு இந்த உலகத்தில் இன்னைக்கு வரைக்கும் மகத்துவம் அதிகம். அன்பினால் தான் இந்த உலகம் இயங்குது. அன்பு இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த உலகத்தின் நிலை முடிவு காலத்தில் நெருங்கிருச்சுன்னு அர்த்தம். இன்னும் குறை காலம் இருக்குது, இன்னும் அன்பு இந்த உலகத்தில் இருக்க தான் செய்யும். அப்படிப்பட்ட அன்பின் வெளிப்பாடாக நம்மளுடைய விருப்பமானவர்களை நமக்கு துணையாக்கி கொள்வதற்கு, அவர்களை நம்மளவர்களாக மாற்றி கொள்வதற்கு நேர்மையான ஒரு விஷயத்தை நம்ம பயன்படுத்தணும். அப்படின்ற பட்சத்தில் அவர்களுடைய அந்த மனதின் வாயிலாக அவர்களுடைய மனதோடு நம்ம பேசுவதனால நாம் அவர்களை நம் வசப்படுத்த முடியும். எப்போதுமே இது போன்ற விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொன்னால் தனிமையான ஒரு இடம் வேணும், மனம் அமைதியாக இருக்கணும். நாம் எப்போதுமே ஒரு அந்த விஷயத்தின் மேலே நேர்மறை எண்ணத்தை கொண்டிருக்கணும், நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொண்டிருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் விரும்புகின்ற நபர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவங்க எந்த ஒரு உலகத்தின் எந்த ஒரு கடைசியில் கூட இருக்கலாம். இந்த பிரபஞ்சம் பெருசு, இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் இணைக்குது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டவர்கள் தான் மனிதர்களின் மூளைகள், மனிதர்களும்.
அதனால எந்த மூலையிலிருந்து நாம் யாரை நினைத்தாலும் அவர்களுக்கு அந்த விஷயங்கள் டெலிபதியாக போய் சேரும், அவர்களோட மனதோடு நம்ம பேச முடியும் என்பது எல்லாமே ஏற்கனவே நடைமுறையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்பிக்கை உள்ளவர்கள் அதை யோசிச்சு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட ஆச்சரியமான விஷயமாக சில நேரங்களில் நடந்துடும். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம செய்யும் போது அதுக்கு சக்தி அதிகரித்து அந்த விஷயம் நடந்து ஏறிவிடும், நடந்து முடிந்துவிடும். அதனால தான் எப்போதுமே நல்லதே சிந்தனை செய், நல்லதே செய்ய முற்படுன்னு சொல்றதுக்கு காரணமும் இதுதான். ஏன்னா நம்ம எந்த மனசுல, நம்மளுடைய மனசுல எதை பத்தி சிந்திக்கிறோமோ அந்த விஷயங்கள் விரைவாக நடக்க ஆரம்பித்து விடும். இதுதான் பிரபஞ்சத்தோட விதி. மனிதர்களுக்கு மூளையை கொடுத்து படைக்க வச்சதுன்னு அர்த்தமே இதுதான். அவர்கள் சுயமாக இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் இறைவன் மனிதர்களுக்கு சுய மூளையை கொடுத்து சுய சிந்தனைகளை யோசிக்க திறனை கொடுத்திருக்கிறார். நாம் அதன் வழியிலாகத்தான் நிறைய விஷயங்களை சாதிச்சுக்கிறோம். பல விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் அவர்களுடைய கற்பனையில் உதித்தது தான். அவர்களுடைய விசுவலைசேஷன் காட்சிப்படுத்துகிற ஒரு தன்மையினால் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு தான். சாமானிய மனிதனாக இருக்கிறது தான் விஞ்ஞானிகளாக ஆகி பல விஷயங்களை நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. நாம் அதெல்லாம் பார்த்துட்டு நாம் ஒன்றும் அதை பெருசாக நாமளும் எதுவும் புதுசாக கண்டுபிடிக்காம இருக்கிறத வச்சு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய வாழ்க்கைக்கு நடக்க வேண்டிய விஷயங்களையாவது நாம் இதன் மூலியமாக பிரபஞ்சத்தின் அறிவின் மூலியமாக நாம் நிறைவேற்றி கொள்ளலாம். ஒரே வரி அற்புதமான இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் விரும்புகின்ற நபரோட பெயரை சேர்த்து சொல்கிற பட்சத்தில் அந்த நபர் உங்களை தேடி உங்ககிட்ட வந்து விடுவார்கள். கண்டிப்பாக நியாயமான ஆசையாக, அவர்களின் மேல் உங்களுக்கு உரிமை உள்ளவராக, உண்மையான அன்பு உள்ளவராக, உண்மையான காதல் உள்ளவராக இருக்கிற பட்சத்தில் அவர்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. அவர்களை நீங்கள் அடைய முடியும். அற்புதமான இந்த பிரபஞ்ச மந்திரத்தை எப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு 12 மணி வாக்கில் தான் சொல்லணும். உலகம் அமைதியாக, உலகம்னு சொல்வதை விட ஊர் அமைதியாக இருப்பது சிறப்பு. ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மணி நேரம் மாறும். அதனால நாம் இருக்கிற இந்த சூழலில் நள்ளிரவாக இருக்கிற நேரத்தில் இந்த மந்திரத்தை நாம் பாராயணம் செய்யும்போது, அவர்களை நினைத்து செய்யும்போது கண்டிப்பாக அவர்களுடைய மனதோடு நம்மளுடைய மனம் தொடர்பு கொள்ளும். நாம் நம்மக்கிட்ட இருந்து வெளிப்படுகிற இந்த மந்திர அதிர்வுகள் அவர்களுடைய மனதை பாதிப்படை செய்யும். நம்மளுடைய சிந்தனைகளை அவர்களுக்கு ஊக்குவிக்கும், தோற்றுவிக்கும். அதன் காரணமாக அவர்களுக்கு நம்ம பற்றியான சிந்தனைகள் எழும். விரைவாகவே ஓரிரு நாட்களிலேயே உங்களுடைய ஆற்றல் அதிகமாக இருந்தால், சக்தி அதிகமாக வெளிப்பட்டால் ஓரிரு நாட்களிலேயே அவர்களுடைய மனது உங்கள் மனதின் மேல் சிந்தனையை செலுத்தி உங்களை தொடர்பு கொண்டுருவாங்க.
இல்லை பக்கத்திலே இருக்கிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களை பார்த்துடுவாங்க. இது நிதர்சனமான உண்மை. அதீதமான சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை இரவு 12 மணி வாக்கில் அமைதியான இடத்துல நீங்கள் சுத்தமான உடலோடும் அமைதியான மனதோடும் இதை பாராயணம் செய்யணும். 108 முறை பாராயணம் செஞ்சால் போதுமானது. சிறப்பான ஒரு பலனை தரும். ஆனால் இது ஒரு நாள் மட்டும் இல்லை, தொடர்ந்து 21 நாட்களாவது இதை வந்து செய்யணும். குறைந்தபட்சம் 21 நாள் என்பது அதிகபட்சமாக நீங்கள் செய்கிற நாளாக தான் இருக்கும். நீங்கள் ஓரிரு நாளிலேயே உங்களுடைய ஆற்றலும் உங்களுடைய எண்ணமும் நேர்மறையாக அதிக சக்தியாக இருந்தால் ஓரிரு நாளிலேயே அவர்கள் உங்களை தொடர்பு கொண்டுருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் தான் 21 நாள் வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து குளித்து சுத்தபத்தமாக இருக்கணும். 12 மணிக்கு இரவு யாரும் இல்லாத அறையில் கிழக்காக அல்லது வடக்காக, வடக்கு முகமாக அல்லது கிழக்கு முகமாக, ரெண்டு பக்கம்தான் ஈர்ப்பு சக்தி அதிகமாக உண்டு. இந்த ரெண்டு திசைகளை நோக்கி ஏதாவது ஒரு திசையில் அமர்ந்து உங்களுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சொல்ல போகிற இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யுங்க. விரும்புகின்ற நபரின் பெயரை சேர்த்து அவர்களை சிந்தித்து அவர்களை மனதின் கண் படமாக கொண்டு வந்து இதை சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் அமைதியாக உறங்க போயிடலாம். இப்படி 21 நாள் சொல்லுங்க. 21 நாள் என்பது அதிகபட்சமாக இருந்தாலும் 21 நாள் செஞ்சு முடிங்க. அதற்குள்ளாகவே அவர்களிடமிருந்து தொடர்புகள் வந்துவிடும். தொடர்புகள் வந்தாலும் இதை 21 நாள் செய்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அந்த மந்திரம் என்னன்னு இப்போ சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் வசி வசி, நீங்கள் விரும்புகின்ற நபரின் பெயர், மம வசியம் குரு சுவாகா. ஓம் ஹ்ரீம் வசி வசி, நீங்கள் விரும்புகின்ற நபரின் பெயர், மம வசியம் குரு குரு சுவாகா. ஓம் ஹ்ரீம் வசி வசி, நீங்கள் விரும்புகின்ற நபரின் பெயர், மம வசியம் குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்துக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா, ஓம் என்பது பிரபஞ்ச ஒளி, ஹ்ரீம் என்பது சக்தி தேவியை குறிப்பது, வசி வசி என்பது வசியம் செய்வதை சொல்வது, அவர்களுடைய பெயர் அது அவங்களுடைய பெயர், மம வசியம் என்பது அந்த நபரை எனக்கு வசியம் செய் என்பது அர்த்தம், குரு குரு சுவாகா என்பது இந்த பிரபஞ்சத்திற்கு நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படி என்பதாக அர்த்தம் சொல்லப்படுது. இந்த அற்புதமான மந்திரத்தை, சக்தி வாய்ந்த இந்த வசிய மந்திரத்தை தூய்மையான மனதோடு நீங்கள் விரும்புகின்ற நபரின் மேல் அதீத அன்போடு இதை நீங்கள் பாராயணம் செய்கிற பட்சத்தில் அவர்களை நினைத்து அந்த நபர் உங்களிடம் வந்து சரணடைந்து விடுவார் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. சிறப்பான இந்த மந்திர பாராயணத்தையும் இந்த முறையையும் நல்ல விஷயத்திற்காக நீங்கள் விரும்புகின்ற நபரை அடைவதற்காக குறிப்பிட்ட நாளில், இது எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, நடு இரவு 12 மணிக்கு இதை செஞ்சால் போதுமானது. செஞ்சு உங்களுடைய அன்பர்களை உங்களிடம் ஈர்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும். இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.